ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வாழைக்காய் வறுவல் தான். தஞ்சாவூர் ஸ்பெஷல் வாழைக்காய் வறுவல் தான். இதுக்கு என்ன தேவையானதுன்னா பூண்டு, ப மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு, பெருங்காயத்தூள். வாங்க சூப்பரான வாழைக்காய் வறுவல் பார்க்கலாம். வாங்க கிச்சன் போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம திருக்குறள் பார்த்துருவோம். பிறவி பெருங்கடல் நீந்துவார் நீந்தார் இறைவனடி சேர்ந்தார். கடவுளின் திருவடிகளை அடைந்தவர் பிறவி என்னும் பெரிய கடலை கடப்பார், மற்றவர் அதனை கடக்க மாட்டார். இதாங்க பொருள். வாங்க கிச்சன் போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம இதை சரி பண்ணிக்கலாம், சுத்தம் பண்ணிக்கலாம். சும்மா அப்படியே லேஸ் லேசாக க்ளீன் பண்ணிக்கங்க, வந்துடும். நம்ம கத்தியில் வச்சு சரி இழுத்தா வந்து வராது, அப்படியே சதையோடு சேர்த்துக்கிட்டு வரும். சீவுறதில் வச்சு சீவினோம்னா நல்லா ஈவனாக வரும். வந்துருச்சு பத்தியலா? இது என்ன பண்ணணும், இப்படி கிராஸில் நறுக்கணும். அப்போ தான் பார்க்க அழகாக இருக்கும். இந்த கிராஸில் நறுக்கணும். அப்படி நறுக்கி கழுவிட்டு வந்தாச்சு. இதில் நம்ம ஒரு ஸ்பூன் காரத்துக்கு தகுந்தபடி தனி மிளகாத்தூள், அரை ஸ்பூன் வந்து மஞ்சள் தூள், ஒரு முக்கால் ஸ்பூன் வந்து சால்ட்டு, இதில் வந்து பெருங்காயம் கொஞ்சம் கால் ஸ்பூன் பெருங்காயம், இதில் இப்போ நாலு பல்லு பூண்டை நச்சு போட்டுக்கலாம். இதில் ஒரு அரை ஸ்பூன் வந்து ஆயில் போட்டுக்கலாம். எதுக்கு அப்படின்னா அப்போ தான் அந்த மசாலாலாம் அதில் வந்து ஒட்டும். இப்போ இது மாதிரி பிரட்டி கொஞ்சம் ரெண்டு நிமிஷம் வந்து காய விடும். அப்போ தான் சாந்தெல்லாம் வந்து இதில் ஒட்டும். இது இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றி வறுக்கும்போது ரெண்டு கருவேப்பிலை வந்து அதில் போட்டுக்கணும். அப்போ தான் நல்லா வாசமாக இருக்கும். அடுப்பு பற்ற வச்சுக்கலாம்.
ஆயில் கொஞ்சம் விட்டுக்கலாம். கடுகு கொஞ்சம் போட்டுக்கலாம். இதில் இப்போ காய வச்ச அதெல்லாம் போட்டுக்கலாம். கொஞ்சம் நேரம் இருக்கட்டும் அது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வாழைக்காய் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க சாப்பிட்லாம்.